அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal. நான் G V. T N P S C TET Tamil eligibility test எழுதுகிற ஸ்டூடெண்ட்டுக்கான ஒருமை பன்மை அறிதல் வீடியோ. டிஎன்பிஎஸ்சியில் ஒவ்வொரு தலைப்பாக போட்டுட்ருக்கேன். இப்போ ஒருமை பன்மை அறிதலும் சிலபஸில் இருக்குது. அதனால் இன்றைக்கி ஒருமை பன்மை அறிதல். ஒருமைன்றது என்னென்னா, ஒரு மனிதன், ஒரு பொருள் அல்லது ஒரு விலங்கு ஏதாவது ஒன்றை மட்டும் குறிப்பது ஒருமைன்னு சொல்லுவோம். பாருங்கள், எடுத்துக்காட்டாக பூ, மரம், புல், வாழ்த்து, சொல், கிழமை, மனிதன், நாய், ஈ, படம், பல், கை, பக்கம், பா, இதெல்லாம் ஒருமைக்கு எடுத்துக்காட்டு. இது வந்து பன்மைன்னா என்னென்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள்கள் இருந்தால் அதை பன்மைன்னு சொல்லுவோம். ஒன்றுக்கு மேற்பட்டதுன்னா இரண்டு இருந்தால் கூட அது பன்மை தான். பாருங்கள், மேலே இருக்கிற ஒருமையெல்லாம் பன்மையாக மாற்றி பார்க்கலாம். வாழ்த்துகள், கிழமைகள், கைகள், மனிதர்கள், இதில் பார்த்திங்கன்னா கல் விகுதி சேர்ந்து பன்மையாயிடுச்சு. மரங்கள், படங்கள், பக்கங்கள், இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா இங்காயில் சேர்ந்து பன்மையாக மாறிடுச்சு. பூக்கள், பாக்கள், ஈக்கள்லாம் பார்த்திங்கன்னா இக்கு காயில் சேர்ந்து பன்மையாயிடுச்சு. புற்கள், சொற்கள், பற்களில் பார்த்திங்கன்னா இர் காயில் சேர்ந்து பன்மையாக மாறிடுச்சு. அது என்னென்னா ஒருமையில் இருக்கிற கடைசி எழுத்தை பொறுத்து இப்படி நாலு விதமாக பன்மையாக மாறும். அந்த க கடைசி விகுதியை பார்த்து தான் நம்ம பன்மை ஒருமை பன்மை கண்டுபிடிக்க முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா ஐம்பால்லையும் வந்து நம்ம ஒருமை பன்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அவன் படித்தான் எடுத்துங்க. அவன் வந்து உயர்திணையில் ஆண் பால் ஒருமைன்னு அவனை அவன்றதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். படித்தான்ற வினைமுற்று சேர்ந்தாலுமே நம்ம படித்தான் மட்டும் தனியாக கொடுத்தாலுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா வினைமுற்றை கொண்டு ஆண் பாலா பெண் பாலா ஒருமையாக பன்மையான்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ வந்து ஆண் வச்சு ஆண் பால் ஒருமைன்னு கண்டுபிடிச்சிடுறோம். அவள் பாடுகிறாள்ல அவள் மட்டும் கொடுத்தாலும் ஆள் விகுதி வச்சு கண்டுபிடிச்சிடலாம். பாடுகிறாள்ல ஆள் விகுதி வச்சு உயர்திணையில் பெண் பால் ஒருமைன்னு கண்டுபிடிச்சிடலாம். அவர் பெற்றார், அவர்ன்றது வந்து பலர்பால் பன்மை, அது பெற்றார்ன்றது ஆர் விகுதி வச்சு கண்டுபிடிக்கலாம். அர் ஆர் தான் அந்த விகுதி வச்சு பன்மைன்னு கண்டுபிடிக்கலாம். அவர் நம்ம ஒரு ஒருத்தரை கூட நம்ம சொல்லுவோம், அது வந்து அவங்கள மரியாதை கொடுக்கறதுக்காக உயர்வு ஒருமைன்னு சொல்லுவோம் அதை. ஆனால் இங்கே வந்து அவர்ன்றது இலக்கண முறைப்படி பன்மை தான். அதுக்கடுத்து அது நீந்தியது அக்ரிணில ஒருமை. நீந்தியதில் வர தூ நீந்திற்றுன்னு கூட சொ எழுதலாம். அப்போ நீந்திட்டு வரும்போது ட்ரு, அதை வச்சு நம்ம அது ஒருமைன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதுன்றது ஒருமை தான். அவைன்றது பன்மை. அவை வரும்போது நீந்தியதுன்னு நம்ம சொல்ல முடியாது, நீந்தினன்னு சொல்லணும். அது வந்தால் ஓடியதுன்னு சொல்லுவோம். ஆனால் அவைக்கு ஓடினன்னு சொல்கிறோம் பாருங்கள். ஓடினா இன் கூட்டலா, அதுதான் பன்மை வந்தாவே இந்த நா விகுதி வரும். நாவில் இருக்கிறது இன் கூட்டலா. இந்த மூவிடங்கள்னால் தன்மையில் எண்ணுனாலும் தன்மை ஒருமை, சிரிக்கிறேன் வர்றது ஏன் வந்தாலும் தன்மை ஒருமை. உண்டோம்ல தன்மை பன்மையில் எம் நாம்ன்றதில் வர அம்மு, நம்மில் வர இம் அம்மு, அம்மு ஆமு எம்மு ஏமு, இதெல்லாம் வந்து தன்மை பன்மை. இதில் ஓம் வர்றதுனால இதுவும் தன்மை பன்மை. செய்தாய் வந்து முன்னிலை ஒருமை, அந்த ஆய் விகுதி வச்சு கண்டுபிடிக்கலாம். பாரியில் ஈர் விகுதி வச்சு பன்மைன்னு கண்டுபிடிக்கலாம். படற்கையில் வந்து மேலே இருக்கிறது தான்.